வணக்கம். ஆலங்காயம் மேற்கு திமுக ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் ஆங்கில புத்தாண்டையொட்டி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனாஞ்சேரி ஊராட்சியில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து நடந்தது. ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஞானவேலன் மற்றும் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான பிரியதர்ஷினி ஞானவேலன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி பதினைந்தாம் ஆண்டு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து தளபதி அறிவாலய வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி கலந்து கொண்டார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், பொதுக்குழு உறுப்பினர் பெருமாள், மாவட்ட வக்கீல் அணி மாவட்ட அமைப்பாளர் தேவகுமார் மற்றும் நிர்வாகிகள், ஊராட்சி பொதுமக்கள் என சுமார் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் கருணாநிதி மற்றும் தமிழக முதல்வர் அமைச்சர் ஸ்டாலின் சாயல் பொருந்திய மேடை கலைஞர்கள் வேடமணிந்து இசை நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்தாயிரம் பேருக்கு கேலண்டர் வழங்கினார்கள். பின்னர் அனைவருக்கும் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்தை பரிமாறினார்கள். ஆலங்காயம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்க.